Welcome to Arasu Farm. அன்புள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா, ஒருத்தங்க கொஞ்சம் பனங்கிழங்கு கொடுத்தாங்க. அதை நான் க்ளீன் பண்ணி மேலே உள்ள தோலை எல்லாம் நீட்டாக எடுத்துட்டு நல்லா கழுவி குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். எதுக்காகனா, இந்த பனங்கிழங்குல வந்து ரொம்ப சத்து இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும், 10-20 கிழங்கு கிடச்சாலும் அதை வந்து ஒரே அடியாக சாப்பிட முடியாது. இது சின்ன கிழங்கு தான், 20 கிழங்கு இருக்குது. 20 கிழங்கையும் ஒன்றோட சாப்பிட முடியாது, அது நாசம் ஆயிரும். அதனால் என்ன பண்ணலான்னு ஒரு பிளான் போட்டேன்னா, இதை அவிச்சு இதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி நல்ல வெயில் எடுக்கு பார்த்தீங்களா, ஒரு 4 நாளத்தை வெயிலில் நல்லா காய வைக்கணும். காய வச்சு கிடச்ச கிழங்கு என்ன செய்யணும், மிக்சியில் போட்டு பட்டு போல் திரித்து அரித்து ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சிட்டோம்னா நமக்கு அப்பப்போ தேவைக்கு கிழங்கு புட்டு அவிக்கலாம். பால் இருக்குல்ல, பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சோல கிழங்கு பொடி போட்டு ஆற்றி குடித்தோம்னா ஹார்லிக்ஸும் பூஸ்டும் வேண்டாம், அருமையாக இருக்கும். அதான் என்ன பண்ண போகிறேன்னா, நீட்டாக க்ளீன் பண்ணி குக்கரில் வச்சு உப்பு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு மஞ்சள் பொடி போட்டு அவிக்க போகிறேன். அவிச்சு இதை என்ன செய்வேன்னா, கட் பண்ணி வெயிலில் காய வச்சு கிழங்கு புட்டு அவிக்கலான்னு ஒரு ஆசை, அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
பார்த்திங்களா, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. கிழங்கு ரெண்டாக வெட்டும்போது இப்படி ஒரு நரம்பு வரும். அந்த நரம்பை எடுத்துட்டு நார் எல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு நார் வைக்கக்கூடாது. பார்த்திங்களா, அவ்வளோ வேஸ்ட்டு. அப்போ தான் நம்ம காய வச்சு மிக்சியில் திரிக்கும்போது இந்த நார் வராமல் மாவு அருமையாக வரும். இது வந்து கிழங்கு வந்து ரொம்ப சின்ன கிழங்கு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல. ஆனால் 10-20 கிழங்கு இருந்ததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பெரிய கிழங்கு கிடச்சுன்னா வைங்க, ஏன்னா பெரிய கிழங்குல தான் மாவு நல்லா வரும். வெட்டி காய வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. சின்ன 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 கிழங்கு, ரொம்ப சின்ன குட்டி குட்டி கிழங்காக இருந்து கட் பண்ணுறதுக்கே கஷ்டமாக தான் இருந்து, சரின்னு சொல்லி கட் பண்ணியாச்சு. பார்த்திங்களா, சின்ன கிழங்கு, பெரிய கிழங்காக இருக்கணும். அப்போ தான் அதில் வந்து திரிக்கும் போது மாவு நிறைய வரும். பெரிய கிழங்கு கிடச்சா இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், கிழங்கு புட்டு ரெடி பண்ணலாம். இதை இனிமேல் என்ன பண்ணணும்னா, வெயிலில் 4 நாள் காய வைக்கணும். 4 நாளாக வெயிலில் காய வச்சா கிழங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பட்டு போல் திரித்து வச்சுருங்க. இதை இனிமேல் என்ன பண்ணலான்னா, புட்டை வச்சு சாப்பிடலாம். பாலை காய்ச்சி அதில் கொஞ்சம் போட்டு ஆற்றி குடிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும், சத்து நிறைந்தது. புட்டை வைக்க போகிறேன். பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸு, புட்டு ரெடி பண்ணிட்டேன். பனங்கிழங்கு புட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன், ஓகேவா?
நல்லா இருக்குது, மணமாக இருக்குது. நம்ம மரவள்ளி கிழங்குல புட்டை வைப்போம் இல்லை, வெட்டு கிழங்கு போட்டு, அந்த மாதிரி இது பனங்கிழங்குல மணம் வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது. நான் புதுசாக முதல் முறையாக இந்த தடவை தான் காய போட்டு நான் கிழங்கு போட்டு அவிச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்குல நான் பண்ணி சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். ஆனால் பனங்கிழங்குல இன்றைக்கி தான் முத முறையாக நான் செய்து பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்குது. பனங்கிழங்கு கிடச்சா இந்த மாதிரி நீங்கள் காய வச்சு என்ன பண்ணலாம், புட்டை வச்சு சாப்பிடலாம். அந்த கிழங்கு பொடியை பாலில் போட்டும் காய்ச்சி குடிக்கலாம். பாலை காய்ச்சி ஒரு ஸ்பூன் போட்டு ஆற்றி குடித்தா அருமையாக இருக்கும். ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு போட்டு குடிப்போம் இல்லை, அந்த மாதிரி சுவையாக அருமையாக இருக்கும். ஓகேவா நண்பர்களே, பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஓகேவா? Okay, done.